அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தியான வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவரும் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி, தொடர்ந்து பயிற்சி செய்வது எவ்வாறு? இந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. அதாவது என்னன்னா, கன்சிஸ்டண்டா ஒவ்வொரு நாளும் தினசரி பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் செய்ய முடியாமல் இருக்கு. இதற்கு பல்வேறு சவால்கள் எல்லாருமே சொன்னால் கூட, அதுக்கு ஒரு எளிமையான வழிகாட்டுதல் நான் இப்போ சொல்கிறேன். அந்த வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்கலாம். நிச்சயமாக தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கு உதவும். முதலில் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை என்னென்ன செயலுக்காக நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு புரிஞ்சுக்கணும். அது தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, நீங்கள் பயிற்சி செய்வதற்கு ஏற்ற நேரம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். சிலருக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அதை முதல் ஏற்றுக்கொள்ளணும். என்னோட வாழ்க்கையில் என்னோட சூழல், செயல்கள் காலத்திற்கு ஒவ்வொரு நாளும் வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளணும். அதை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அதன் பிறகு நீங்கள் வந்து அந்த மாற்றத்திற்கு இடையில் உங் நீங்கள் பயிற்சி செய்வதற்கான நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். அப் அதை முதல் கட்டமாக அதை செய்யுங்க. அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை செய்யுங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அப்படி கண்டுபிடிச்ச பிறகு அதை தொடர்ந்து செய்வதற்கான ஒரு மன உறுதி நமக்கு வேணும். இது இல்லை அப்படின்னா யாருனாலையுமே எந்த செயலுமே செய்ய முடியாது. அப்போ எனக்கு அந்த மன உறுதி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துச்சு, இல்லை சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா, மிக எளிமையானது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே நிறைய, அதாவது எண்ணிலடங்காத செயல்களை தொடர்ந்து இடைவிடாமல் தினசரி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ இந்த செயலையும் செய்ய முடியும். ஆனால் இது அவசியமா முக்கியமா அப்படின்றத நீங்கள் தான் முடிவெடுக்கணும். சரியா? இந்த மூன்று விஷயங்களும் அடிப்படையாக தேவை. அது இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த செயலை தொடர்ந்து செய்ய முடியும். சரி, இதெல்லாம் நான் செய்கிறேன் ஆனாலும் என்னால் முடியல அப்படின்றவங்களுக்கு எளிமையான வழிமுறை நான் சொல்லிடுறேன். மைக்ரோ மெடிடேஷன் டெக்னிக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நேரம் மிக குறைவான நேரம் ஒரு தியான பயிற்சியை செய்து பழகுதல் அப்படின்றது. அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக தொடர்ந்து செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நாளில் அதை காலை எழுந்தவுடன் அஞ்சு நிமிஷமோ இல்லை பத்து நிமிஷமோ, தூங்க போகிறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ, இது இது ஒரு எளிமையான வழி, உடனடியாக செய்யக்கூடியது. அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, கிடைக்கக்கூடிய நேரங்களில் பகல் பொழுதுல எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பொழுது ஒரு நிமிடமோ அல்லது இரண்டு நிமிடமோ இயல்பான சுவாச காற்றை கவனிக்கக்கூடிய பயிற்சியை மட்டும் நீங்கள் செய்யலாம். இதன் மூலமாக என்ன செய்ய முடியும் அப்படின்னா, ஒரு நாளில் பல முறை நீங்கள் ஒரு நிமிடத்தையோ அல்லது இரண்டு நிமிடத்தையோ அந்த பயிற்சி செய்வதற்கு நேரத்தை கண்டுபிடித்து செய்ய முடியும். அப்படி செய்வதன் மூலமாக ஒரு நீண்ட நேரம் பயிற்சி செய்வதற்கான ஒரு அனுபவமும் கிடைக்கும். அதே போல் இன்னொரு டெக்னிக்கை சொல்கிறேன். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இயல்பான சுவாச காற்றை கவனிச்சுட்டு அப்படியே தூங்கிடலாம். அப்படி செஞ்சீங்கன்னா கூட காலையில் எந்திரிச்சு திரும்ப எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதோ நீண்ட நேரம் பயிற்சி செஞ்சதுக்கான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லா வழிமுறைகளையும் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். அப்புறம் ஏதாவது சவால் இருக்குது, ஏதாவது கேள்வி இருக்குன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ல போடுங்க. நிச்சயமாக நான் வந்து அதற்கான பதில்களை உங்களுக்கு தருகிறேன். இந்த வழிமுறைகளில் உங்களுக்கு எது நல்லா வேலை செய்யுது அப்படின்ற தகவலையும் நீங்கள் கமெண்ட்ல கீழே போடுங்க. அதை நம்ம மற்றவங்களும் பயன்படுத்திக் கொள்ள உதவிகரமாக இருக்கும். வேறு ஏதாவது புதிய வழிமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. அதை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். நான் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.